ஏய், யாரா அவன் முகத்தை திருப்பிக்கிட்ட?
டேய் மவனே, நம்ம டக்ளஸ்.
வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா, பாளையம் பண்ண போறான் சின்ன தாயை பெத்த மகன் பிச்சை முத்து ஏறிய வர்றாண்டோ.
நம்ம வந்து முதலிடத்துக்கு தான் போட்டிடுறோம், முதலமைச்சர் ஆகிறதுக்கு தான் நிற்கிறோம் அப்படின்னும் போது போட்டி நமக்கும் திமுகக்கோ இல்லை நமக்கும் அதிமுகக்கு தானே இருக்கணும்.
It's golden opportunity. ஓ வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குறா சௌரி, பின்னி பெடலடா.
ம்.
களத்தில் கோட்பாட்டு சண்டை தான் தங்கம். இவங்க தங்கச்சி உங்களுக்கு அண்ணன் நல்லா கவனிச்சுக்கிறோங்க.
ம்.
நீங்கள் ஒரு கூட்டம் அரசியல் ஆகாது, கொள்கை தான் அரசியலாகும், சித்தாந்தம் தான் அரசியலாகும்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இங்கே இருக்கிறது கொள்கை போட்டி தான். திராவிட கருத்தியல், அதுக்கு எதிராக ஒரு இந்திய கோட்பாடு, அதுக்கு எதிராக ஒரு தமிழ் தமிழர் தமிழர் தேசிய கோட்பாடு, இதுதான் மோதும். எங்கள் கோட்பாடு எங்கள் தத்துவத்துக்கு இந்த நிலத்திலே களத்தில் யாரும் போட்டி இல்லாத போது ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. வாக்குக்கு காசு கொடுக்குற கட்சிகள் இந்த அரசியலை விமர்சிக்க அருகதையற்றது.
ம்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் நாம் இருக்கிறோம். வழக்கம் போல திரள்நிதி திரட்சியின் மூலமாகத்தான் அதற்கு தேவையான நிதியை திரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே என் அருமை சொந்தங்கள் உயர்கல்வியை உடன் பிறந்தார்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு நிதி அளித்து வளமைப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, ஆனா நீங்க இந்த இப்ப அஞ்சாயிரம் சொல்றதுனால கேக்குறேன். இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாருமே விமர்சிச்சாலும் கூட எல்லா கட்சிகள் மத்தியிலுமே ஆஹா அஞ்சாயிரம் கொடுத்துட்டாங்க, திமுக தான் ஜெயிக்க போறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை கட்சிகளுக்குள்ள இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை அது இல்லை, அது அது அந்த அரசியலை முதல்ல நம்ம அருவருக்கிறதுனால தான் அதை எதிர்த்து நின்று சண்டை செய்கிறோம்.
இது திரள்நிதி ஜோடி, ரெண்டு பேரும் தேடி போடுவாங்க பாடி குடிப்பாங்க பீடி.
இப்போ நீங்கள் தங்கச்சி எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அண்ணன் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, நீங்கள் ஆழ்ந்து பார்க்கணும். இது வந்து தேர்தல் அரசியல், இது மக்கள் அரசியல் இல்லை.
ம்.
இது தேர்தல் அரசியல். அரசாங்க காசில், அரசு காசில், மக்கள் காசில் தன் கட்சிக்கான வாக்கை உறுதி செஞ்சுக்கிறது வந்து நல்ல அரசியல் போக்கு இல்லை.
இப்பதான் நீ உத்தம பத்தன.
எது உத்தம பத்தன்னா?
ஆமாய்யா, இந்த மாதிரி சாப்பிடு.
ஐயோ.
தமிழ்நாடு பத்து லட்சம் கோடி கடனை தொடுது. இது தொடும்போது நமக்கு ஒரு கேள்வி வருது, இந்த பத்து லட்சம் கோடி கடனில் ஒரு லட்சம் கோடி கிட்ட வட்டி கட்டுது.
டெபினெட்லி.
ஆனா உங்க விமர்சனம் விஜய் மேலதானே இன்னும் கூர்மையா இருக்கு மற்ற கட்சிகளை விட.
நாங்கள் அதெல்லாம் சும்மா
அது வேற வாயி, இது நார வாயி.
ஆட்சியில் இருக்கிற திமுகவை வந்து எதிர்த்து நாங்கள் பேசுகிற கருத்தியல் எடுத்து வைக்கிற மாதிரி இப்போ நீங்கள் இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு நான் தானே அறிக்கை விட்டேன், வேறு யார் அறிக்கை விட்டது?
ம். ம். எல்லாருமே எடப்பாடியார்ல இருந்து எல்லாருமே தான் விமர்சிச்சிருக்காங்க.
பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
அஞ்சாயிரம் இப்ப கொடுத்ததை அவங்க விமர்சிச்சிருக்காங்க. இது எலெக்ஷனுக்காக அவங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி ஸ்டண்ட்.
அப்ப பீகார்ல பத்தாயிரம் கொடுத்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்க கூடாதுல்ல தங்கச்சி?
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
அது விமர்சிக்க நீங்க கொடுக்குறேன்னு சொன்னதை நீங்க இப்படி நீங்க ஆயிரத்தை ரெண்டாயிரம் ஆக்குறவங்க ஐயாயிரம் கொடுக்குறது. நீங்க பத்தாயிரம் மொத்தமா கொடுத்தீங்க, இவர் மூவாயிரம் பொங்கல் கொடுத்தாரு, இப்ப ஐயாயிரம் கொடுத்துருக்கிறாரு. தேர்தலில் வாக்குக்கு ரெண்டாயிரம் கொடுப்பாரு, அதே பத்தாயிரத்தை கொண்டு வருவாங்க, வந்துரும்.
ரவுண்டா பத்தாயிரம்
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
அவங்க மொத்தமா கொடுத்தாங்க, இவர் மூணு தவணையா கொடுக்குறாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தாவேக்காவை கன்சிடரே பண்ணல. அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இருந்தாலும் தவெக பதவியில தர, பங்கு தர, அதை தர, ஆட்சியில் அதிகாரம் தரேன்னு சொன்னாலும் எனக்கு அரை பர்சன்ட் இருந்தாலும் ஒரு பர்சன்ட் இருந்தாலும் திராவிட கட்சிகள் கிட்ட தான் போவோம், புதுசா வந்த கட்சிக்கு போக மாட்டோம்னு premalatha vijayakanth ஒரு அரசியல் பண்ணிருக்காங்க.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி. டேய், கேப்டனின் ஆத்மா உங்களை ஒரு நாளும் மன்னிக்காதுடா. டேய், அவரே இருந்தாலும் இதை தாண்டா பண்ணியிருப்பாரு. இப்படியே கதறி சாவுக்குடா.
தவெகவை திராவிட கட்சின்னு ஏத்துக்க மாட்டீங்க.
டிஎம்டிகே சுத்தமா ஏத்துக்கல.
பெரியார் இருக்காருங்க,
இருந்துன்னு போட்டா அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு இல்ல, இன்னைக்கு கொள்கை தானே இருக்குது. விஜய் அத விஜய் அவர்களை பேசவே இல்லை. அதாவது விஜயகாந்தை இழந்துட்டோம், விஜய் இழக்க மாட்டோம்னு போஸ்டர் எல்லாம் ஒட்டினாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களே என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வேணான்ட்டாங்க.
கேப்டன் கத்தி பார்த்தேன், இப்ப இவங்களும் போயிட்டாங்க. இந்த லாட்டரியையும் புசியையும் மட்டும் வச்சுட்டு நான் நிக்கிறேன் பனையூர் பங்களா வாசல்ல.
விஜய் கூட கூட்டணி வாய்ப்பு இருக்குங்களா?
எதுங்க?
விஜய் கட்சி கூட கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
இதை போய் விஜய் கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்க கிட்ட கேட்க கூடாது. நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? எங்க கிட்ட நீங்க கேட்கணும், விஜய் கிட்ட போய் கேளுங்க.
கண்ணுல கெத்து, இவ கண்ணுல கெத்து, வாய்ப்பில்லாம வச்சிடுவா வாயில குத்து.
ஆ, என்கிட்ட நாலு லட்சம் கேட்டாங்க சார் அவரு. நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுங்க கேட்டாப்ல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டாரு சார் அவரு.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி திருமதி பிரேமலதா சொல்லிட்டு வந்தாங்க. நீங்க அவங்க திமுக கூட்டணியில இருந்திருக்காங்க.
இது என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மூழ்கிற கப்பல்ல அவர்கள் சென்றிருக்கிறார்கள். கேப்டனை கொண்டு மூழ்கிற கப்பல்ல கேப்டனா ஆஹ் அவங்க தொண்டர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மனவேதனை.
கடைசி மாவுல சுட்ட குட்டி தோசை மாதிரி இருந்துகிட்டு தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற.
தமிழக முதலமைச்சர் இது வந்து மிகப்பெரிய ஒரு சவால், blow to the Amit Shah N D A அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மிக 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 வலிமையாக இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அதனால பிரேமலதா அவர்களுக்கு எனது அனுதாபங்கள்.
அப்பொழுது சின்ன பிள்ளை கிளி பிள்ளை சொல்ற மாதிரி சொல்றேன், சொல்ல சொல்லிக்கிட்டு ஏய் தோலை உரிச்சு தெல்ல தொங்க போட்டு வச்சா.
பிஜேபியோடவும் அதிமுகவும் கூட தேமுதிக பேச்சுவார்த்தை ஈடுபட்டதா அடிபட்டது பேச்சுகள். அப்படி நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை ஈடுபட்டாங்க. அப்படி பேசுறப்ப டிமாண்ட் ஏதாவது?
இல்ல, முருகனே உங்ககிட்ட சொல்லியிருந்தாரு ஏற்கனவே பேச்சுவார்த்தையில இருக்கும்போது. ஆஹ் முருகன் வந்து நாங்க அப்படி யார்ட்டையும் பேச்சுவார்த்தை இல்ல, மாநில தலைவருமே மறுத்து இருந்தாங்களே.
எப்படி தப்பிச்சேன் பாத்தியா?
மத்த இடத்துல இறந்து போனோம்னா தெரியாது, இங்க வந்து செத்தோம்னா எல்லா உலகமும் ட்ரெண்ட் ஆகலாம்.
தெரியுது, நீ மூடு.
புரிஞ்சுங்களா? பரவாயில்ல, எங்க அண்ணன் உசுறு போனா போயிட்டு போகுது.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
எங்க அண்ணன் வந்து சிஎம் ஆகணும், இதனால என் உயிர் போகுதுன்னா பரவாயில்ல, சிஎம் ஆயே ஆகணும்.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் ஜெயிக்கணுன்றதுக்காக என் பையன் அம்மன் கிட்ட வேண்டின்னு தீ மிதிக்கிறான். மறக்காம விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் நான் ஜெயிக்கணும், அதுக்காக அம்மன் வேண்டின்னு தீ மிதிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம், அதையாவது செஞ்சாங்களா?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படிடா வாழ போறீங்க?
No, railway department central government, நான் ஸ்டேட் கவர்மெண்ட் இதுக்கு சம்மந்தமே இல்லை. இதுவே தெரில, நீ எல்லாம் சிஎம் ஆனா அவ்வளோதான்.
கண்டிப்பா டிவி கேக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
என்ன என்ன காரணம்?
அதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அவங்க அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நாடு உருப்படாம போயிரும். அதனால அவங்க வர வாய்ப்பே இல்லை.
ஆஹா, என் வயித்துல பீர வாத்தியம்மா, பீர வாத்தியே.
அவங்க வந்து இப்ப என்னன்னா மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கணும். அவங்க துளி அளவு நல்லது பண்ற எண்ணத்துல வரல, சம்பாதிக்கிற எண்ணத்துலதான் வந்திருக்காங்க.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
துளி அளவு நல்லது பண்ற எண்ணத்துல வரல, சம்பாதிக்கிற எண்ணத்துலதான் வந்திருக்காங்க.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க சார்? ஏன்னா ஒரு தடவை கூட நம்ம வாய்ப்பு இன்னும் கொடுக்கவே இல்லை, விஜய்க்கு வாய்ப்பே கொடுக்கல. வாய்ப்பு கொடுக்கும் போதே அவர் நல்லது பண்ண மாட்டாருன்னு இவ்வளவு உறுதியா சொன்ன
இவங்க இத்தனை வருஷமா வந்து நிறைய அந்த படம்லாம் நடிச்சிருக்காங்க, நிறைய அமௌண்ட் எல்லாம் சேர்த்திருப்பாங்க. ஒரு சின்னதாவது கஷ்டப்படுற மக்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அவர் ஏதாவது பாத்திருக்காமா? ஒண்ணு கூட அவர் பண்ணதே இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அது அவர் சொந்த காசு இப்பதான் அரசியலுக்கு வர்றாரு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. அப்ப முதல்லயே அவர் சின்ன சின்ன நல்ல விஷயங்களா செஞ்சிருந்தாருன்னா அவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். திடீர்னு வந்து நான் நல்லது பண்ணுவேன்னு சொன்னா ஒரு ஆள் மேல எப்படி நம்பிக்கை வரும்?
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும், புரியுதா?
யாரு நல்லா அரசியல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? யாரு வந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்களா? டிஎம்கே தான் வர வாய்ப்பு இருக்கு.
எது கழுவுற? முதல்ல கண்ணத்தோட.
நான் ஒன்னும் அழுவலையா, கண்ணு வேர்க்குது.
தேமுதிக எப்படி பாக்குறீங்க? விஜய் அந்த அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டேன்னு ரொம்ப பேர் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜயகாந்த்
தெரியாது சொல்லுங்க.
தெரியாது.
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு,
அது எங்க காசு, எங்க காசு. நான் கூட என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போனா அங்க நான் வரி கட்டினேன், டாக்ஸ் கட்டினேன், எல்லாத்துக்குமே நான் டாக்ஸ் கட்டினேன். இந்த ஒரு அஞ்சு வருஷமா என் டாக்ஸை முடிவு பண்ணா இன்னும் அவங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு பத்தாதுதான்.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போங்க.
தவெகவுக்கு திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்றாங்க.
இவெல்லாம் எந்த மொழிக்கு?
உங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு மாற்று சக்தியா நாங்க வரோம் அப்படிங்கிறாங்க விஜய் அவர்கள்.
அவர் வீட்டுல இருந்தா கட்சி நடத்துறாரு, அவருக்கு என்னங்க தெரியும்?
கூட்டம் கூடுது இல்ல சார் அவ்வளவு.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன ஒரு வெள்ளை காக்கா ஒண்ணு வந்துடுச்சு, ஒரு கூண்டுல போட்டு வச்சுட்டாங்க. அதை லைன்ல நின்று பார்த்தான் பாருங்க அந்த காக்காய.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கீழே கிரவுண்டு நிலைமைன்னு எங்களுக்கு தான் தெரியும். இவர் வீட்டுல உட்காந்து தூங்கிட்டு, பனையூர்ல உட்காந்து தூங்கிட்டு வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாருன்னா முடிஞ்சு போச்சா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இப்போ இருக்கக்கூடிய திமுக இளைஞரணி அதே அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கு?
முந்தைய விட இப்ப அதிகமா ஸ்ட்ராங்கா இருக்கு. என்ன காரணம்னா மிகப்பெரிய எழுச்சி அவருக்கு ஜனங்க மத்தியில.
வந்து டவுன்ல போற ஒரு கட்சி
உங்களுக்கெல்லாம் எங்கிருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? ம், போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்ல. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா.
அனுமதியே இன்றி மக்களிடம் சர்வே எடுக்க வந்த டிவி கேவினர் தடுக்க வந்த போலீசிடமே வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அதிர்ச்சி.
இந்த நாடு எப்படா உருப்பட போகுது? எப்ப உருப்பட?
பொதுமக்களிடம் சீறிய டிவிகேவினரின் பரபரப்பு காட்சிகள்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய நிலையில தேர்தலுக்கான பணிகள் இப்போ விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் தேர்தல் கணக்கெடுப்பு அப்படின்றது தமிழக அரசு சார்புல இருந்து மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் தாங்களாகவே ஒரு நோட்டை எடுத்துட்டு வந்து அந்த நோட்டுல ஆதார் கார்டு, ஜிபே நம்பர், வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட தகவல்களை சேகரிக்க அந்த புத்தகத்தை கொண்டுட்டு வந்து மக்கள் கிட்ட கணக்கெடுப்பு எடுக்க வந்திருக்காங்க. அப்ப அங்க இருந்த சில போலீசார் அனுமதியே இல்லாம எதுக்கு இந்த கணக்கெடுப்பு எடுக்க வரீங்க அப்படின்னு சொன்னதுக்கு எங்களோட தலைமையில இருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க, அதனால நாங்க இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க.
மேலும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்யலாமா அப்படின்னு கேட்டதுக்கு கூட எங்களோட தலைமையில இருந்து ஆள் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியா போலீசாரிடமே எதிர்த்து பேசக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருந்திருக்குது.
அண்ணே, இந்த மாதிரி அக்யூஸ்லாம் விடக்கூடாதுன்னு. இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவன்னு தெரிய மாட்டேங்குது.
தமிழக அரசோட அனுமதி இல்லாம காவல்துறையினர்கிட்ட அனுமதி கேட்காம இப்படி ஒரு செயலை செஞ்சதற்கு இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார்களும் எழுந்துட்டு வருது.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. A lion is always a lion.
Karnataka மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆன்மீக மையம் அமைக்கிறேன்னு சொல்லி காட்டை அழித்து வனவிலங்குகள் இருக்கக்கூடிய பகுதியை முற்றிலும் சூறையாடி, சிவராத்திரிங்கிறது தமிழருடைய முன்னோர் வழிபாடு. ஆனா இங்க நடிகர்களையும் நடிகைகளையும் கூட்டி வந்து கூத்தடிக்கிற வேலையை, கஞ்சா போட்டுட்டு நடனம் ஆடுற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு. இவர் மதிமயக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செய்கிறார். ஆனா தன்னுடைய மகளுக்கு மொட்டை அடிச்சு சன்னியாசி ஆக்கல. மிகப்பெரிய ஆடம்பரமான திருமணம், இருக்கக்கூடிய ஆடம்பரமான தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் அத்தனை பேர் இந்த திருமணத்துல வந்து கலந்துக்கிறாங்க. ஆனா ஊர்ல உள்ள எல்லா பிள்ளைங்களையும் இவர் துறவரம் போகணும்னு பயிற்சி கொடுக்கிறார். அந்த ஈசா மையத்துக்குள்ள பள்ளிகள்லாம் நடக்குது. அந்த பள்ளிகள்ல என்ன நடக்குது, அந்த குழந்தைகளுக்கு என்ன கற்பிக்கிறாங்க? இன்ஜினியரிங் படிச்சவன், ஆசிரியர் பணியில இருந்தவன், ஐஏஎஸ் படிச்சவன் உட்பட எல்லாரும் உள்ள போய் நான் சன்னியாசம் போறேன்னு முன்னுக்கு பின் முரணா போய்கிட்டு இருக்கான். இதுல அஞ்சு வயசுல இருந்து ஒரு குழந்தைக்கு தொடர்ச்சியா பள்ளி கல்விங்கிற பேர்ல நீங்க பயிற்சி கொடுத்தீங்கன்னா எதிர்கால தலைமுறை என்ன ஆகுது? உள்ள உள்ள எல்லாரையும் முதல்ல மீட்டெடுக்கணும், மனநல மருத்துவர்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான்.
ஜக்கி வாசுதேவ் என்ன கிழிச்சான்? ஜக்கி வாசுதேவுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி? சுய விளம்பரத்துக்காகவும் அரசியலுக்காகவும் இவங்களோட சுய முக்கியத்துவம், இவங்கெல்லாம் ஒட்டுண்ணிகள், இவங்கெல்லாம் லீச்சஸ், இவங்கெல்லாம் பாரசைட்ஸ். அதாவது மதத்தையும் இறைவனையும் வைத்து முன்னேறத்துக்காக பேசுற பாரசைட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.